NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அமோகமாக இருக்கணும். என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அது சமயம் பன்னிரெண்டு ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சனி தசையில் பிறந்தவர்கள், சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி பாதிப்பு உடையவர்கள், சனி நீச்சம் பெற்றவர்கள், சனி பகை பெற்றவர்கள், இவங்க எல்லாருமே பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் அப்படியே இது நடக்கிறது, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருடைய சுய ஜாதகப்படி சுய ஜாதகப்படி மாறும் மாறும் பலன்கள் மாறும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அதை வைத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, சுவாமி சனி பயிற்சி இதோடைய பலன்கள் மற்ற விஷயங்கள் வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும், உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து கேட்டிங்கன்னா எங்களால் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல முடியும் சிறிய கட்டணத்தோடு. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதே போல் சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி பலன்கள். மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு? நான் இப்போவும் சொல்கிறேன், சனி பயிற்சி அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரொம்ப படாத பாடு பட்டாச்சு சிம்ம ராசி பொறுத்தளவுக்கு. நடுத்தெருக்கு வராதது தான் பாக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இப்போ பட்டாச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு. எவ்வளவோ பிரச்சனைகளை நம்பி ஏமாந்து, நம்பிக்கை துரோகம், நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு.
இன்னமும் சொல்கிறேன், இப்போ இப்போ கூட இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய ஸ்தானம் சிம்ம ராசிக்கு எட்டுல சனி வரார். எட்டுல சனி மட்டும் வந்தால் பிரச்சனை இல்லை, ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிச்சுட்டு போவீங்க. ஆனால் சனியோட யார் வராங்க அடுத்தது? ராகுவும் சேர்ந்து வரார். அப்போ எட்டுல சனியும் ராகு சேர்க்கை எப்படி இருக்கும்? ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா ஒரு நல்லவனோடு ஒரு தீயவன் சேர்ந்தால் ஒரு தீயவனோடு அந்த தீயவனோட புத்தி அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கெடுதலான சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஏற்கனவே சிம்மராசி பொறுத்தளவுக்கு கெட்ட பேர் வாங்கியாச்சு, பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, அவ பெயரை சந்திச்சாச்சு, எல்லா எல்லா அதாவது நல்லது செஞ்சும் கெட்ட பேர் வாங்கியாச்சு. என்ன அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு நீங்கள் யாருமே உங்களுக்கு கை கொடுக்கல, அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்களை பட்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் இனிமேல் இப்போ வரக்கூடிய சனி பயிற்சி அஷ்டம சனி, இனிமேலும் இன்னும் கவனமாக இருக்கணும். லைஃப் சேலஞ்சிங்காக தாங்க இருக்கும், லைஃப் சேலஞ்சிங்காக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாத்தையும் போராடி கஷ்டப்பட்டு ஜெயிச்சு தான் மேலே வரணும். அப் டவுன்ஸ் இருக்க தான் இருக்கும், வேற வழியே இல்லை. எல்லாத்தையும் முறியடித்து சக்ஸஸ் பண்ணி தான் வரணும். நீங்கள் கஷ்டம்னு உட்காந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி போராடி தான் ஜெயிக்கணும், வேற வழி இல்லை. போராடினால்தான் வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கையை விடாதீங்க, வைராக்கியத்தை விடாதீங்க, கோவப்படாதீங்க, முன் கோவப்படாதீங்க. தனிமையில் இருக்க விருப்பம், யாருமே வேண்டாம் நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். ஆவேச குணம், ஆ ஊன் கத்துறது ஆவேச குணம் வேண்டாம். ஆணவம் கர்வம் வேண்டாம். தங்கள் விருப்பப்படி வாழ வேண்டும் வேண்டாம். ஊரோடு ஒத்து வாழுங்க, எப்படி இருக்கணுமோ பத்தோட இதோ எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருங்க. அதே போல் அஷ்டமச்சனி தன விரயம், காரிய தோல்வி, கிட்ட வந்து முடிகிற மாதிரி தடங்களாகும். ஸோ கவனமாக இருங்க. மனக்கவலை அதிகமாக இருக்கும். கடன் தொல்லை, விபத்து, கண்டம். சில பேருக்கு உயிரே போனாலும் போகும், சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். கவனமாக இருக்கும். ஏன்னா விபத்து கண்டம், விபத்துனால எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ கண்டம், அதனால கண்டம். வீண் வழக்கு, புதிய வழக்கு வரும், அது புதிய நோய் வரும். இப்போதான் சொல்கிறாங்க இல்லையா, புதிய கொரோனா வைரஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால புதிய நோய் தாக்கக்கூடும், கவனமாக இருங்க. அதே போல் முன்பு வாங்கிய கடன் அடைக்க முடியாமல் மீண்டும் புதிய கடன் வாங்குதல், கவனம் தேவை. புதிய முயற்சி கை கொடுக்கும். அஷ்டமச்சனி புதிய நண்பர்களை நம்பி ஏமாற வேண்டாம். புதுசாக ஒருத்தன் வருவான், ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வான். எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுங்க நான் அதை அதோட பிரச்சனையை நான் தீர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவான். ஒன்று ஒருத்தன் என்ன தெரியுமா சொல்லுவான், உண்மையை நான் சொல்கிறேன், எனக்கு எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு இந்த பெரிய ஆளை தெரியும், எனக்கு அந்த பெரிய ஆளை தெரியும், நான் உங்களுக்கு கிட்ட இருந்து உங்களுக்கு நான் காசு வாங்கி தரேன், அதுக்கு நீங்கள் செலவுக்கு கொடுப்பீங்களா இல்லையான்னு தெரியாது, நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஓடியே போயிடுவான். முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், கவனமாக இருங்க.
ஏன்னா நம்ம முகம் தெரியாதவன் எனக்கு சும்மா யார் கூடயாவது பெரிய ஆளோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், இந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் இருப்பாங்க, செய்வாங்க. கவனமாக இருங்க. அவனை நம்பி போய் மோசம் போய் கஷ்டப்படாதீங்க. அதே போல் எதிர்பாராத செலவு, பணப்பற்றாக்குறை, நான் இங்கே சீட்டு வாங்கி தரேன், அங்கே பண்ணுறேன், இதை பண்ணுறேன், தயவு செய்து சிம்மராசி கவனமாக இருங்க. வாங்கிய கடன் அடைக்க முடியாமல் கடன் மேலே கடன் ஆகி கடனாளி ஆகி திரும்ப திரும்ப கஷ்டப்படாதீங்க. திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இருக்கிறத அப்படியே வச்சு என்ன செய்யணுங்கிறத பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். நம்மளோட பிர குடும்ப பிரச்சனைகளை எடுத்து சொல்லி குழந்தைகளுக்கு புரிய வைங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவில் பூஜை பர பரிகாரம் என பர சில நேரத்தில் செலவுகள் செய்வாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை உண்டு, மேலதிகாரிகள் பிரச்சனைகள் உண்டு, பதவி மாற்றம் இடமாற்றம் உண்டு, வீட்டில் ஒற்றுமை நிம்மதி குறைவு உண்டு, ரொம்ப இதாக இருக்கும். அதே போல் மாமியார் மருமகள் சண்டை அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட என்ன சாமி இப்படி சொல்கிறீங்கன்னா உண்டு தான். ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, இவங்க சொ இவங்க சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொன்னால் இவங்களுக்கு பிடிக்காது. காலை காலையில் ஒரு சண்டைன்னா சாயங்காலம் வரைக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு தான் இருக்கும். அதே போல் கருத்து வேறுபாடு உண்டு. கணவன் மனைவி இதனால் மனைவிக்கு நிம்மதி குறைவாக இருக்கும். தனி குடித்தனம் செல்ல முயற்சி செய்வார்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி சில சிம்மராசி பெண்கள் தனி குடித்தனம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நான் எப்படியோ போய் ஆகணும், பங்குனி மாதம் முடிஞ்சு சித்திரை மாதமாக போயிடணும் அப்படிங்கிற அளவுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கணவனை கணவனை உண்டு இல்லைன்னு படுத்தி எடுத்துருவாங்க. அதே போல் கணவன் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு இருந்தால், உங்கள் இஷ்டம் போல் நடந்தால் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸுன்னு போக வேண்டிய சூழ்நிலை வரும். சில பேருக்கு சிறைவாசம் வரும். சிறைவாசம் கண்டிப்பாக வரும். கவனமாக இருங்க. அதே போல் உங்கள் வளர்ச்சியை தடுத்து விடுவார்கள். தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். தந்தை மகன் உறவில் விரிசல் ஏற்படும். தடை விபத்து நோய் கஷ்டம் உண்டு. வேறு பெண்ணுடன் வேறு பெண்ணுடன் சுகம், மனைவிக்கு துரோகம் போன்ற விஷயங்கள்லாம் அதிகம் வரும். வீட்டில் மனைவி இருப்பாங்க, வேறு பெண்ணோட சந்தோஷம், க தொடர்புன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கள்ள தொடர்புன்னெலாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். ரோட்டுக்கு வராத குறையா நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் கவனமாக இருக்கணும். அதே போல் ஷேர் மார்க்கெட் நஷ்டம், விவாகரத்து போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. கருப்பு சிகப்பு கருநீலம் ஆகாது. பன்னெண்டு வாரம் தீபம் போடுங்க. பூசணிக்காய் தானம் கொடுங்க. இரும்பு சட்டி தானம் கொடுங்க. திலஹோமம் பண்ணுங்க, உத்தமமாக இருக்கும். அறுபது பர்சன்டேஜ் தான் நல்லா இருக்கு. நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருச்செந்தூர் சென்று அங்கு கிழக்கு நோக்கி காட்சி தரும் சனி பகவானை வழிபட்டால் சனி தோஷம் நீங்கும். தஞ்சாவூர் குடந்தை மேலக்காவேரி அந்த தென்கரையில் ஜெய் ஆஞ்சநேயர் ஆலயம் உள்ளது. சனி அதை அங்கே போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனியுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். இப்படி குறைஞ்சாதான் உங்களுக்கு நல்லது. எதிராக குருக்கள் சொல்கிறாங்க, நம்ம இதெல்லாம் நம்புறது நம்பாதது உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா இந்த சனி பகவான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கொஞ்சம் பயப்படணும், கொஞ்சம் பயப்படணும். ஏன்னா நீதி மட்டுமே தான் அவர், நீதிக்கு மட்டுமே தலை வணங்கக்கூடியவர் சனி பகவான். நீதி, நே நேர்மை, ஞானம், நியாயம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சனி பகவான் தான். எந்த நேரம் சனி கொடுக்க யார் கொடுக்க, அவரை மாதிரி கொடுக்கவும் முடியாது, அவரை மாதிரி கெடுக்கவும் முடியாது. நல்லது செய்.
சாதாரணமாக இருக்கிறவனை தூக்கி விடுறதும் உண்டு. இந்த நம்ம கும்பமேளா நிகழ்வில் பார்த்தோம். சாதாரணமாக இருக்கிறவங்கள பெரிய அளவில் தூக்கி விடுறதும் உண்டு. பெரிய ஆளாக இருக்கான் பாருங்க, அப்போ வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறாங்க பாருங்க. வாழ்ந்து கெட்டவர்கள்னா அவ்வளோ பணம் வச்சுருந்தேன், அவர் நான் இப்படி தான் போவேன், இப்படி தான் வருவேன், இப்படி அன்னதானம் கொடுப்பேன், இப்படி செய்வேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அவங்களுக்கெல்லாம் எப்படி? அவங்களுக்கெல்லாம் வந்து கடன் அதிகமாகி அண்ணன் தம்பிக்குள்ளே சொண்டு சொத்து பிரச்சனைகள்லாம் வந்து அவங்களுக்குள்ள சொந்த பந்தத்துக்குள்ள பிரச்சனைகள் வந்து பணம் கொடுக்க முடியாமல் இந்த பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். அதற்கு அடுத்ததாக முக்கியமாக உயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உயில் உயில் சம்பந்தப்பட்ட உயில் எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். கவனமாக யோசித்து நிதானித்து செயல்படுங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.